ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. அடிக்கடி மழை வந்து கொஞ்சம் விட்டு விட்டு பேஞ்சிட்டே இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, செடிகளுக்கு வந்து நல்ல ஒரு ஊட்டம் கிடைக்கிறதுக்காக மண்ணை வந்து வளப்படுத்தலாங்க. இந்த மண்ணு கூட வந்து பார்த்திங்கன்னா நல்ல மக்கக்கூடிய பொருட்களை நம்ம வந்து சேர்க்கலாம். அதாவது நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய காய்கறி தோல், பழத்தோல், கீரையோட வேஸ்டேஜ், இந்த மாதிரி தேங்காய் நார், இதெல்லாம் நம்ம வந்து சேகரித்து வச்சு இந்த காய்கறி தோல், கீரையோட வேஸ்டேஜ் எல்லாம் நல்லா காய வச்சு, வெயில் இருக்கும்போது காய வச்சு அதை ஒரு பாலித்தீன் கவரில், பிளாஸ்டிக் கவரில் நம்ம போட்டு அதை நல்லா கட்டி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அதை வந்து இப்போது பார்த்திங்கன்னா இந்த காய்ந்த களை செடிகள், அப்புறம் இலை சருகுகள், இது எல்லாமே கூட நம்ம காய வச்சு ஒரு கவரில் நம்ம ஸ்டோர் பண்ணி நல்லா காற்று போகாத அளவுக்கு நம்ம கட்டி அதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதை வந்து இப்போது நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு கட் பண்ணி விட்டுட்டு இந்த மண்ணோட சேர்த்துட்டே வரலாங்க. இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டே வரும்பொழுது பார்த்திங்கன்னா இந்த டைமில் வந்து மண் வந்து நல்லா வளமாக்க முடியும். அதெல்லாம் சீக்கிரமாகவே மக்கும். மக்கி செடியும் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர்ச்சி அடைகிற இந்த டைமிங்கில் நம்ம இந்த மாதிரி திட உரம், இது நம்ம நீர் நீர் உரங்கள் வந்து கொடுக்க முடியாது. அதாவது கரைசல் மாதிரி இந்த டைமில் நம்ம வந்து கொடுக்க முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா காய்ந்த பொருட்களை, திட உரங்களை நம்ம கொடுக்கும் பொழுது செடி வந்து நல்லா வளர்ச்சி அடையுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம மண்ணும் வந்து இந்த டைமில் நம்ம நல்லா வளமான மண்ணாக நம்ம மாற்ற முடியும். செடிகளுக்கு அந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த டைமில் வந்து நம்ம வந்து மாட்டு சாணம், அதாவது காய்ந்த மாட்டு சாணத்தை நம்ம அதை இடித்து நல்லா ஓரளவுக்கு உதிர்த்திட்டு அதையும் நம்ம வந்து உரங்களாக வந்து கொடுக்கலாம். மண்புழு உரம் இதெல்லாம் வந்து இந்த மழைக்காலங்களில் கொடுக்கலாம். மற்றபடி வந்து திரவ உரங்கள் வந்து கொடுக்க வேண்டாம் இந்த டைமிங்கில். இந்த மாட்டு சாணம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய்ந்த மாட்டு சாணம், இந்த வரட்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து இப்போது நிறைய இடங்களில் கிடைக்கிது. அதையும் நம்ம வாங்கி இடித்து நம்ம தூள் செஞ்சுட்டு, அதாவது நல்லா உதிர்த்திட்டு அதுக்கப்புறம் நம்ம செடிகளுக்கு வந்து மண்ணில் வந்து கலந்து நம்ம உரங்களாக கொடுக்கலாம். இந்த மாதிரி டைமிங்கில் அது வந்து நல்லாவே மக்கி செடிக்கு வந்து இப்போது நல்லா ஆரோக்கியமான ஒரு உரமாக வந்து மாறும். இப்போ வந்து நான் அந்த மாதிரி தான் உரங்கள் வந்து கொடுத்துட்டு வரேன். கருவாடோட வேஸ்டேஜ் அதெல்லாம் வந்து கொடுத்துட்டே வாங்க. இறாலோட வேஸ்டேஜ், நண்டோட ஓடு, இறால் ஓடு இதெல்லாம் இருந்ததுன்னா நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மூணு நாட்களுக்கு காய்ந்ததுக்கப்புறம் அதை அப்படியே மண்ணில் வந்து சேர்த்துட்டே வந்திங்கன்னா இந்த டைமிங்கில் சீக்கிரமாகவே மக்கி அது வந்து ஒரு நல்ல உரமாக வந்து செடிக்கு வந்து மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மல்லிகைப்பூ செடி வளர்ப்பில் நம்ம நிறைய டிப்ஸ் வந்து சொல்லிகிட்டே வரோம். தொடர்ந்து நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. Happy gardening.